நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் மருத்துவ முதல்வர் ஹரிஹரன் தலைமையில் முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காது கேட்கும் கருவிகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கண் பிரிவு மயக்கவியல் மற்றும் காது மூக்கு தொண்டை பிரிவு சார்பில் கருவிழி வங்கி மற்றும் காது கருவி வழங்கும் விழா மருத்துவ முதல்வர் ஹரிஹரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மாநகராட்சி மேயர் நிர்மலா கார்த்திக் வேல்மாறன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என 36 பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காது கேட்கும் கருவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் கண் பிரிவு துறையின் தலைவர் பாலசுப்பிரமணியன், மயக்கவியல் துறை தலைவர் பாலமுருகன், காது மூக்கு தொண்டை துணைத் தலைவர் இளங்கோ உள்ளிட்ட துறை சார்ந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு காது கேட்கும் கருவினை வழங்கிய போது மருத்துவர்களுக்கு நன்றியை தெரிவித்தனர்.